இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஜோதிட தாள்களையும் தான் இப்போ இந்த வீடியோவில் மேச ராசிக்கு பார்க்க போகிறோம். என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து மேச ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் 7வது மாதமான ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் வர இருக்குது. அது என்னைக்குன்னா ஜூலையுடைய 24ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 8ஆம் நாள், கிழமை அன்னைக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியாழக்கிழமை ஆடி மாதத்தில் அமாவாசையானது வருது. ஒரு வருடத்துக்கு 3 அமாவாசை முக்கியமான அமாவாசை. ஒன்று ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, இன்னொன்று புரட்டாசியில் வரக்கூடிய மகாலி அமாவாசை, இன்னொன்று தையில் வரக்கூடிய அமாவாசை. இதில் இப்போ வந்து ஆடி அமாவாசையானது வரப்போகுது. அந்த ஆடி அமாவாசையை முன்னிட்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அது எப்படி மாறும் அப்படிங்கிறது நட்சத்திரத்துக்கேற்ப ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணது என்னென்னா, எங்களோட ராசிக்கு பரிகாரம் சொல்லு அப்படின்ட்டு. அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் மேச ராசிக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை ஸ்பெஷலாக நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டிய தானங்களும் சொல்ல போகிறேன். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அமாவாசை பலனாக இந்த மாதிரி பலன்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதனால் என்ன ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வந்து உங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நல்ல பலன்களை பெறுங்க. ஃபஸ்ட்டு ஆடி அமாவாசை பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத வாங்க அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு இந்த நாளில் அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். அன்னதானம் ஒருவேளை செய்ய முடியாதவங்க ஒரு பசுமாட்டுக்கு 9 வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்தாவே அன்னதானம் செய்த பலன் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த 2 விஷயங்கள் இந்த அமாவாசையில் மெயினாக உங்கள் ராசிக்காரங்க செய்யணும் என்பது சொல்லப்படுது. பொதுவாக சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் ஒன்றையொன்று சந்திக்கக்கூடிய தினம் அமாவாசை. இந்த நாளில் இறந்து போன நம்ம முன்னோர்களுடைய ஆன்மாக்கள் புண்ணிய லோகத்தில் இருந்து பூமிக்கு வரும். அதாவது அவங்க லோகத்திலிருந்து நம்ம லோகத்துக்கு வரும். நம்மளுடைய தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணித்து அவங்க வந்து என்னென்னலாம் வந்து செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை நமக்கு செய்வாங்க. அதாவது சூட்சமமான முறையில் கண்காணித்து நம்ம தொடங்கக்கூடிய காரியங்களை கனிவோடு பார்த்து அந்த காரியம் வெற்றி பெற ஆசீர்வதிப்பாங்க. எனவே எல்லா நாளுமே நல்ல நாள் தான் அப்படிங்கிற மாதிரி நாம் செயல்படணும். பித்ருக்கள் என்று அழைக்கப்படக்கூடிய நம்ம முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு உரிய மரியாதை செய்யக்கூடிய அமாவாசை தினத்தில் புதிய காரியங்கள் நாம் தொடங்கினால் அது நிச்சயம் நல்ல விதமாக நடைபெறும். அமாவாசை மாதந்தோறும் வந்தாலும் தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை இது 3 தான் சிறப்புக்குரியதாக போற்றப்படுகிறது.
இதில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதோடு வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு நம்மளால் முடிஞ்ச அன்னதானம் செய்வது சிறந்த பலனை தரும். ஆடி அமாவாசை என்று இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசையிலும் கூட உங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். அப்புறம் பசு, காகம், நாய், பூனை போன்ற ஜீவராசிக்காரர்களுக்கு உணவு அளிக்கலாம். அமாவாசையில் பிது தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை நாம் செய்யும்போது குலதெய்வ அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் செய்ய சொல்கிறேன். முடியாதவங்க இந்த நாளில் உங்கள் இஷ்ட தெய்வம் இருக்கக்கூடிய இடத்துல கூட அன்னதானம் செய்யலாம். அதுவும் இயலாதவங்க வீட்டில் இருந்து பக்கத்தில் யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அன்னதானம் செய்யலாம். ஒருவேளை அன்னதானம்லாம் இந்த நாளில் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க பசுமாட்டுக்கு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை 9 வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் பண்ணாவே கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அமாவாசையில் மறந்தும் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்களில் உள்ள கடல் அல்லது நதிகளில் நீராடணும். வீட்டில் நீராடுறதை விட இந்த பகுதிகளில் நீராடுறது நல்லது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க ஆடி அமாவாசையில் மட்டுமாவது தர்ப்பணம் கொடுக்கணும். ஏண்டா ஆண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைத்துவிடும். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நீங்கள் வந்து செய்யணும். இதெல்லாம் தான் மேச ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் தோஷ பரிகாரங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கும். அதாவது தோஷங்கள் இருக்குதுல்ல, அந்த தோஷங்கள்லாம் வந்து நீங்கும். தோஷங்கள் நீங்கினாவே அடுத்தடுத்து உங்கள் காரியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியாகும். அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சில பரிகாரங்களை வந்து இந்த நாளில் வந்து செய்திடுங்க. இப்போ நான் சொன்ன பரிகாரம் நீங்கள் செயல்றதுனால மேஷ ராசிக்கு மாற்றங்கள் ஏற்படும், தைரியம் அதிகரிக்கும். அதுதான் வந்து இந்த அமாவாசையுடைய சிறப்பு பலனாகவே வந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன பலன் உங்களுக்கு கிடைக்குங்கிறத டீப்பாகவே வந்து ஷேர் பண்ணுறேன். கடந்த சில மாதங்களாகவே இருந்த நிலையை விட மேச ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு பல வகையில் சாதகமாக இருக்கும். வருமானம், வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் கூட அதிகப்படியான செலவுகள் கடந்த சில நாட்களாகவே ஏற்பட்டிருக்கும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கிற மாதிரி இந்த பரிகாரம் செய்தால் உங்களுக்கு நடக்கும். அதே போல் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் கூட உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்துமே வந்து கைகூடும். அதுக்கான பரிகாரம் தான் இது. வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பயன்படுத்தி கொள்ளுங்க. சின்ன வாய்ப்போ பெரிய வாய்ப்போ எதை பயன்படுத்தினாலும் அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு நிறைய வந்து பலன் வந்து கிடைக்கும். அதாவது நிறைய நல்ல பலன் கிடைக்கும். ஆக்சுவலி இப்போ நான் சொன்ன பரிகாரத்தை இந்த அமாவாசையில் செய்தீங்கன்னா சாதகமாக பல வந்து இருக்கும். எது எதில் சாதகம் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
குடும்பத்தில் ஒரு வகையான ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் நீங்கள் பேச பேச சுமூகமாக முடியும். வசதி வாய்ப்புகள்லாம் அதிகரித்து வருமானம் கூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் கணவன் மனைவி உறவில் இணக்கமும் நெருக்கமும் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு ஏற்படும். அப்புறம் கடந்த சில வாரங்களாக இருந்த குழப்பங்கள் நீங்கி மனதில் ஒரு வகையான தெளிவும் தைரியமும் அதிகரிக்கும். உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியான வகையில் பயன்படுத்தி கொண்டால் வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் இந்த டைம் ஏற்படும். அப்புறம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் விரைவிலே வந்து கிடைக்கும். அதற்கான சூழல் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளிமாநிலம் அல்லது வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்கள் பரிகாரம் செய்தீங்கன்னா பொற்காலமாக அமையும். அதுவும் இந்த அமாவாசைக்கு பிறகு 3 வாரங்கள் சுபிட்சமானதாகவும் பணவரவில் திருப்தியாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருப்பீங்க. கடைசி சில நாட்களில் வந்து சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படும். அதுவும் இந்த பரிகாரம் நீங்கள் மனநிறைவோடு செய்யும்போது அந்த நெருக்கடிகளும் வந்து விலகும். அப்புறம் வீண் அலைச்சல்கள் ஏற்படும். அப்புறம் மெயினாக தூக்கம் கெடும். எனவே வேலை மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முறையாக திட்டமிடுவது வீண் விரயங்களையும் அலைச்சல்களையும் தவிர்க்க உதவும். அவசரப்பட்டு யோசிக்காமல் எந்த ஒரு முதலீட்டையும் செய்யக்கூடாது. பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்குது. தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்தால் கூட சிறிய தொகை அல்லது சிறிய அளவில் புதிய முயற்சிகள் துவங்குறது நல்லது. அதுக்கப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் மட்டும் நீடிக்கும். குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. யாருக்குமே கடன் வாங்கி கொடுப்பதோ அல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுப்பதோ இதை நீங்கள் பண்ணக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் தவிர்க்கணும். மீறி செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தான் வந்து நஷ்டம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த அமாவாசையில் மெயினாக பரிகாரம் செய்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண. ஏன்னா பரிகாரம் செய்தீங்கன்னா தான் கண்டிப்பாக பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்க முடியும். அதனால் பரிகாரம் செய்கிறத கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்ததை அப்படியே வந்து செய்திடுங்க. நான் சொன்னதை இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல் உங்கள் ராசியாக இருந்தாங்கன்னா இந்த நடக்கக்கூடிய அமாவாசையுடைய ஆபத்துலேருந்து தப்பிக்க பரிகாரத்தை கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையெல்லாமே உடனுக்குடனே நம்ம சேனலில் தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி இனி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்வது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு என்ன அடுத்தடுத்து நடக்குங்கிற விஷயங்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையலாம். அதனால் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதே போல் அமாவாசை பரிகாரமும் இந்த பரிகாரத்தினால உங்களுக்கு நடக்கக்கூடிய அதிர்ஷ்டம், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து அதுவும் உங்களுக்கு ரொம்பவே வந்து மனநிறைவாக இருக்கும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு தான். வீடியோவை வந்து பார்க்குறதுக்கு ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். Thank you.